நடிகை அபிநயாவிற்கு சமீபத்தில் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. சமுத்திரக்கனி இயக்கத்தில் வெளியான நாடோடிகள் திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்திற்கு நடிகை அறிமுகமானவங்க தான் அபிநயா. டிஃபண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காது கேளாத வாய் பேச முடியாத ஒரு நபராக இருந்தாலுமே கூட அது எந்த வகையிலுமே வெளியில தெரியாத மாதிரி ஒரு நடிகையாக ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறவங்க தான் அபிநயா. நாடோடிகள் திரைப்படத்தை தொடர்ந்து ஈசன், குற்றம் இருபத்தி மூன்று, மார்க் ஆண்டனி போன்ற பல திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் மலையாளத்தில் வெளியான பனி திரைப்படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் அவங்களுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்ததுக்கு. அடுத்ததாக தமிழ்ல மூக்குத்தி அம்மன் டூ திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காங்க. இந்த நிலையில தான் சமீப நாட்களாக நடிகர் விஷாலையும் நடிகை அபிநயாவையும் வச்சு நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே ஒரு மாதிரி வதந்திகளாக போயிட்டே இருந்துச்சு. ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, டேட் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி அதற்கெல்லாம் பதில் சொல்ற விதமாக தான் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல பேசும்போது அபிநயா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் பதினைந்து ஆண்டுகளாக காதலிச்சு வரதா சொல்லியிருந்தாங்க. அந்த நபர் யார் அப்படின்றது தெளிவாக வந்து அவங்க சொல்லலை. இந்த நிலையில் அபிநயாவிற்கு திருமண நிச்சயதார்த்தம் இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தன்னுடைய Instagram பக்கத்தில் புகைப்படத்தோட அபிநயா அறிவிச்சிருக்காங்க. விரைவில் திருமணம் நடைபெற உள்ள அபிநயாவிற்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ.